ஹலோ வீவர்ஸ், 18 வருடத்திற்கு பிறகு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கின்ற கும்பராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி 15 நாட்களானது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்குங்க. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான அதிரடியான திருப்பங்களானது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த ஜென்ம சனியானது அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. தொடர்ந்து தொழிலில் பார்த்தீங்கன்னா முடக்க நிலையாவே கும்பராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு நிலையானது இனியாவது மாற ஆரம்பிக்குமா? அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்களும் சண்டை சச்சரவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அவ்வப்போது மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு தாங்க இருக்கிறது. இந்த ஒரு நிலை அனைத்துமே இந்த பங்குனி மாதத்திலாவது மாற ஆரம்பிக்குமா? அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 வருடத்திற்கு பிறகு மீன ராசியில ராகுவோடு தற்போது சூரியனுடைய சேர்க்கையும் சேரப்போகிறது. ஸோ இதன் விளைவாகவாது ஏதாவது கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு ஏதாவது நல்லது நடக்குமா, இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் ஏதாவது பிரச்சனைகள் தான் வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா மார்ச் 20ஆம் தேதியில இருந்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட 15 நாட்கள்ல கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, நீங்க எப்படி நடந்து கொண்டால் அந்த மாற்றத்தை உங்களால சமாளிக்க முடியும், பிரச்சனைகளை சமாளிக்க முடியும், என்ன செய்தா இன்னும் நல்ல விதமான அதிர்ஷ்டத்தை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கும்பராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதமானது கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பம் தனவரவு ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்குங்க. அதே போலதாங்க 3 கிரகங்கள் கும்ப ராசியிலேயே சஞ்சாரமும் செய்துங்க. ராசிக்கு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது கும்பராசிக்கு இதற்கு முன்பு இருந்த நிலையை விட இந்த பங்குனி மாதமானது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா உடல்நல பாதிப்புகள், தொழிலில் ஏற்ற இறக்கம், முயற்சிகள் கைவிடாமல் தாமதமாவது உள்ளிட்டவை எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இனி வருகின்ற நாட்கள்லையும் தொடர ஆரம்பிக்குங்க. அவசரப்பட்டு எந்தவித முடிவையும் பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாது. அதாவது உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் இருந்தாலும் சரிங்க, எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. தடையை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில விஷயங்களை சாதிக்க வேண்டிய சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி 15 நாட்களில் உருவாகும்.
அதாவது கும்பராசிக்கு 12ஆம் வீட்டில் மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசியில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார் இல்லையா? சனியுடன் செவ்வாயும் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்ய போகிறது. அதாவது ஜோதிட சாஸ்திரங்களின் படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நமக்கு கெட்ட விஷயங்களை, அதாவது அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இந்த ஒரு விஷயம் இந்த கும்பராசிக்கு அப்ளை ஆகும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசிக்கு 3ஆம் வீடு மற்றும் தொழில் ஸ்தானத்துடைய அதிபதி சனியுடன் இணைவதால நினைத்த விஷயம் நடைபெறுவதில் ரொம்பவே காலதாமதம் ஆகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க, இந்த நாளில் இதெல்லாம் நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போவீங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியாது. திரும்பவும் நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக காலதாமதமானது ஏற்படலாங்க. பண வரவானது ஏற்ற இறக்கமாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளானது ஏற்படுங்க. கடந்த சில நாட்களாகவே கும்பராசி நேயர்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. மேலும் இந்த ஒரு நிலையானது மீண்டும் பார்த்தீங்கன்னா தொடரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. பண வரவுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அதே போல பணம் இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமான செலவு செய்வதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையால பங்குனி மாதம் முழுவதுமே கும்பராசிக்காரர்களுக்கு பல விஷயங்கள்ல பொறுமை காப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய திறமைக்கான ஒரு அங்கீகாரமும் மேலதிகாரிகளிடம் இருந்து பாராட்டுக்களும் பதவி உயர்வு உள்ளிட்டவையும் கிடைக்க தாமதமாகலாம். இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய உழைப்பை போட்டுட்டே இருங்க, ஒரு நாள் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். ஆனால் இந்த மாதத்தில் இந்த கடைசி 15 நாட்களில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே டவுட்டு தான். கொஞ்சம் அது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆர்வத்தை காட்டாதீங்க, ரொம்பவே எக்ஸைட் ஆகாதீங்க. நமக்கு கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்காதீங்க. அது நமக்கு அவ்வளவு சாதகமாக கிடைக்காதுங்க. மேலும் புதிய வேலை முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு மாத இறுதியில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூட சாத்தியமானது இருக்குங்க. கும்பராசி நேயர்களுக்கு சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையால உடன் பிறப்புகளுடன் தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாங்க. அப்புறம் ஏண்டா நம்ம பேசணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வரார் இல்லையா? நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த ஒரு நிலையை குறிக்குங்க. அதாவது மார்ச் மாச கடைசியில, அதாவது பங்குனி மாதத்துடைய மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போறாரு. கும்பராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் அஸ்தம ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைவது ஒரு பக்கம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி பல விஷயங்கள்ல தாமதத்தை உண்டாக்கும் என்றாலுமே கூட அஷ்டம அதிபதி வக்ரம் அடைவது விபரீத ராஜயோகத்தையும் அவ்வப்போது ஏற்படுத்துங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீரென்று நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடுங்க. அதாவது நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, அதன் பிறகு நீங்களே பார்த்தீங்கன்னா அதை கேர்லெஸ்ஸாக விட்டுருப்பீங்க. சரிப்போ நமக்கு நேரம் சரியில்லை, இந்த வாய்ப்பும் நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் உங்களுக்கு அந்த ஒரு விஷயமானது கைக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதிய நபர்களுடைய அறிமுகமானது அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடுங்க. சொந்த ஊரை விட்டு வெளியூர் இல்லைன்னா வெளி மாநிலங்களில் வேலை செய்வதற்கான அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடுங்க. கும்பராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமடைவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் குறிக்குங்க. குழந்தைகளால மகிழ்ச்சி கிடைக்கும். சுக்கிரன் உச்சமடைவது மீன ராசியில ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய நீச்ச புதனுடைய தன்மையை மாற்றி நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துங்க. உச்சம் அடையக்கூடிய சுக்கிரனால் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு உயரும். நீண்ட நாட்களாகவே கைக்கு வராமல் இருந்த தொகையானது கைக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போலதாங்க புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மார்ச் மாத இறுதியில சுக்கிரனுடைய பெயர்ச்சி முடிந்ததுக்கு அப்புறமேட்டு நல்ல வாய்ப்புகளானது கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு பக்கம் சில கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலுமே இந்த சுக்கிரனுடைய அமைப்பானது அனைத்து பிரச்சனைகளையுமே சரி செய்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சூரிய பகவான் மீனராசிக்கு பயிற்சியாகும் போதுதான் இந்த பங்குனி மாதம் தோன்றுது இல்லையா? இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வராரு. எனவே 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது மீன ராசியில இருக்குங்க. அதாவது சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை எப்படி நமக்கு எதிரி கிரகங்கள் அப்படின்னு சொல்றோமோ அதே போலதான் சூரியன் மற்றும் ராகுவுடைய சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்கு திருமணம், பார்ட்னர்ஷிப் உள்ளிட்டவற்றை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியன் இரண்டாவது வீட்டில் ராகுவுடன் இணைவது அவ்வளவு நல்ல அமைப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தாலேயே பேச்சு கடுமையாக வெளிப்படும். உங்களுடைய பேச்சால குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. இதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதையும் அதன் பிறகு நீங்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதையும் தவிர்த்துக்கலாம். பங்குனி மாதம் முழுவதுமே குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் அமைதி காக்க வேண்டுங்க. பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் இல்லை என்று கவலையானது இந்த பங்குனி மாதத்துடைய 2 வாரங்களுக்கு பிறகு மாறிவிடும். எனவே பொறுமை காப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது இந்த கடைசி 15 நாட்கள்ல தொழிலில் சில நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். குடும்பஸ்தானத்தில் ஒன்றாக சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் சூரியன் தேவையில்லாத பகையை மற்றும் எதிரிகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. எனவே தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு குடும்பத்தினரை எதிரியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க கொடுங்க. குறிப்பாக புதன்கிழமை சனிக்கிழமைகளில் நீங்க விஷ்ணு பகவானை வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும் பச்சை. இந்த பச்சை கலர் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.